வருகின்ற ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதை முன்னிட்டு நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள 1660 வாக்குச்சாவடிகளில் 68 பதட்டமானவையாக கண்டறியப்பட்டுள்ளதாகவும், பறக்கும் படையினர், நிலையான கண்காணிப்பு குழுவினர், வீடியோ கண்காணிப்பு குழுவினர் தேர்தல் பணிகளை தொடங்கி நடத்தி வருகின்றனர் என்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ச. உமா தெரிவித்துள்ளார். மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் கடந்த 16ஆம் தேதி தொடங்கியது. இதில் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான திருமதி ச. உமா தலைமை வகித்தார். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ச. ராஜேஷ்கண்ணன் மற்றும் தேர்தல் அலுவலர்கள் என 300க்கும் மேற்பட்டோர் இதில் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் தேர்தல் பறக்கும் படையினர், நிலையான கண்காணிப்பு குழுவினர், வீடியோ கண்காணிப்பு குழுவினரின் பணிகள் குறித்தும் தேர்தல் ஆணையத்தின் வழிமுறைப்படி அனைவருக்கும் எடுத்துரைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கண்காணிப்பு பணிகளில் நிலையான கண்காணிப்பு குழு, பறக்கும் படை, வீடியோ கண்காணிப்பு குழுவினர் பயன்படுத்தும் வாகனங்களை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ச. உமா, நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள 6 சட்டமன்ற தொகுதிகளில் 1660 வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், இவற்றில் 68 வாக்குச்சாவடி மையங்கள் பதற்றமானவையாக கண்டறியப்பட்டுள்ளதாகவும், தொடர்ந்து உதவி தேர்தல் அலுவலர், துணை காவல் கண்காணிப்பாளர்கள் அந்தந்த சட்டமன்ற தொகுதிகளில் வாக்குச்சாவடி மையங்களை ஆய்வு செய்து மேலும் பதட்டமான வாக்குச்சாவடிகள் இருந்தால் அது குறித்த தகவல்களை தெரிவிப்பார்கள் என்றார்.
நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் மிக மிக அமைதியான முறையில் எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் இடம் கொடுக்காமல் ஃப்ரீ அண்ட் ஃபேர் பால்ஸ் நடப்பதற்கு அனைத்து அரசு துறை அதிகாரிகளுடைய ஒத்துழைப்போடு சிறப்பான முறையில் நடைபெறும் என்ற நம்பிக்கையோடு இன்னைக்கு நம்ம இந்த முதல் கட்ட நடவடிக்கையை தொடங்கியிருக்கோம். மொத்தம் நம்ம மாவட்டத்தில் 1660 வாக்குச்சாவடிகள் நம்ம ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். இப்போ இந்த வல்னரபிள் பூத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் பதட்டமான வாக்குச்சாவடிகள் இல்லை. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு சிறப்பு நிறை கண்காணிப்புக்காக ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் நம்ம என்ன மாதிரி இருக்குங்கிறத ஒரு டிஎஸ்பிட்டையும் அங்கே இருக்கக்கூடிய உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர், ஒரு டெப்டி கலெக்டர் கேடர் ஆஃபீஸர் இருக்காங்க, அவங்களுடைய கண்காணிப்பில் ஒரு 68 பூத்தை கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதை இன்னுமே நம்ம வந்து ரிஃபைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களும் அவங்க களப்பணியில் ஆற்றி அதில் ஏதாவது பழைய சம்பவங்கள் ஏதாவது இருக்குதா என்னங்கிறத நமக்கு இறுதி அறிக்கை கொடுப்பாங்க. இப்போ வரைக்கும் 68 நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். 1660 வாக்குச்சாவடிகள் மொத்தம்.
மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான திருமதி ச. உமா தலைமையில் பாராளுமன்ற தேர்தல் 2024 முன்னிட்டு அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினருக்கான வழிகாட்டு நெறிகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அப்போது நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு புகார்கள் பெற்று நடவடிக்கை எடுக்க தேர்தல் கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டுள்ளது என்றும், இது 24 மணி நேரமும் செயல்படும் என்றும், நடத்தை நெறி விதிமீறல் தொடர்பான புகார்களை 1800 425 7021 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணில் தெரிவிக்கலாம் என்றும் அவர் தெரிவித்தார். நாமக்கல் பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை மாவட்ட நிர்வாகம் அரசு துறையோடு இணைந்து செயல்படுத்தி வருகிறது. மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர், மாவட்ட ஆட்சியர், தேர்தல் பிரிவு அலுவலர்கள், மகளிர் சுய உதவிக் குழுவினர் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர்.
நாமக்கல் அறிஞர் அண்ணா பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான டாக்டர் ச உமா கலந்து கொண்டு வாக்காளர் உறுதிமொழி ஏற்பை வாசித்தார். இதனை பொதுமக்கள், மகளிர் சுய உதவிக் குழுவினர், பேருந்து பயணிகள் உள்ளிட்டோர் உடன் வாசித்து ஏற்றுக்கொண்டனர். மேலும் வாக்காளர் கையெழுத்து இயக்கமும் நடைபெற்றது. இதில் முதல் முறை வாக்காளர்கள், பேருந்து பயணிகள், பொதுமக்கள், மகளிர் சுய உதவிக் குழுவினர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கையொப்பமிட்டனர். முதல் முறை வாக்காளர்கள் அனைவரும் தவறாமல் வாக்களிப்பதாகவும் இந்த நிகழ்ச்சியில் தெரிவித்தனர்.
என்னோட பேர் வந்துட்டு உதயஸ்ரீ. நான் பரமத்தி வேலூர். ஸோ நான் யாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணல, என்னையும் யாரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண விடலை. ஸோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு ஃபர்ஸ்ட் டைம் ஓட் பண்ணுறவங்களும் சரி, யாராலையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்படக்கூடாது அப்படின்றது தான் வந்துட்டு என்னுடைய ஒரு கருத்து. அவங்க வந்துட்டு ஆராயணும், யாருக்கு நம்ம ஓட் பண்ண போகிறோன்றதை அவங்க டெசிஷன் அவங்க எடுக்கணும். அதே மாதிரி காசுக்காக யாருமே ஓட் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் வந்துட்டு நான் கேட்குறேன்.
என்னோட பேர் அபிநயா. நான் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கிறேன். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஓட்டு போட போகிறேன். ரைட்ஸ் டு ஓட்டுங்கிறது நம்மளுடைய கான்ஸ்டியூஷன்லேயே கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய ஓட்டுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்தியா வந்து ஒரு ஜனநாயக நாடாக இருக்கிறதுனால மக்கள் தான் வந்து தேர்ந்தெடுக்க போகிறோம். அப்படி 5 வருஷத்துக்கு ஒரு டைம் எலெக்ஷன் நடந்தாலும் ஒரு நாள் தான் நம்ம போய் ஓட்டு போட போகிறோம். அந்த ஒரு நாளையும் நம்ம மிஸ் பண்ணாமல் போய் நம்ம வந்து ஓட்டு போட்டு வரணும். எல்லாருமே கண்டிப்பாக ஓட்டு போடுங்க. நான் வந்து ஓட்டு அளிக்கும் போது என்ன பண்ணுவேன்னா, நிறைய பேருக்கு அவேர்னஸ் கொடுக்கலான்னு சொல்லியிருக்கேன் ஓட்டு போடுற எல்லாருக்குமே.
நாமக்கல் அருள்மிகு நரசிம்மர், ஆஞ்சநேயர், அரங்கநாதர் கோவில்களின் பங்குனி தேர் திருவிழா கடந்த 18ஆம் தேதி தொடங்கியது. தினந்தோறும் பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இவ்விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக கடந்த 26ஆம் தேதி காலை நரசிம்மர் சுவாமி திருத்தேரோட்டமும், மாலையில் அரங்கநாதர், நாமக்கல் ஆஞ்சநேயர் ஆகிய கோவில்களின் திருத்தேரோட்டமும் நடைபெற்றது. இதில் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்தனர்.